Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஆறு முறை மட்டும் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க எழுதினாலே போதும், நீங்க கேட்ட வரம் அப்படியே உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு இன்னைக்கு நாம ஆறு முறை எழுத வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கக்கூடிய அற்புதமான மாசம் தான் இந்த கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசம் சிவபெருமான், முருகப்பெருமான், அது மட்டும் இல்லாம ஐயப்பன் மற்றும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இப்படி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாசம் கிருத்திகை நட்சத்திரத்துல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. இப்படி சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாசத்தோட முதல் நாளும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இது ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நமக்கு வருது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ மறக்காம நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பத்தி ரெண்டு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கும், வேலை கிடைக்கிறதுக்கும், திருமணம் நடக்கிறதுக்கும், அதே மாதிரி சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வர்றதுக்கும் முருகப்பெருமானுக்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாவே நம்ம வீட்டுல இந்த ஒரு இடத்துல மட்டும் நீங்க தீபம் ஏத்தி வச்சாலே போதும்னு சொல்லி அதே வீடியோல இப்படி பலவிதமான தகவல்களையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாவது வீடியோல ஒரு ரூபாய வச்சு பல கோடிகளை எப்படி ஈர்க்கிறதுங்கிறதுக்கான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை மாசத்தோட முதல் நாள் கிருத்திகை நட்சத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள்ல முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை ஆறு முறை மட்டும் நாம எழுதினாலே போதும், நாம கேட்ட வரம் நிச்சயமா கிடைக்கும். இது என்ன மந்திரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ல போற வழிபாட சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும்.
பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்யக்கூடாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். அதே மாதிரி இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இந்த வழிபாடை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த வழிபாடை நீங்க செய்யணும். இப்போ இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கையும் ஏத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் சொல்ல போறேன். நாம கேட்ட வரத்தை அப்படியே கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு நோட் புக்கை எடுத்துக்கோங்க. நீங்க மந்திரம் எழுதுறதுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது டைரி மாதிரி வச்சிருந்தீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பேனா, sketch pen, marker, glitter pen, அப்படி இல்லைன்னா பால் பாயிண்ட் பென், எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க பூஜை அறையை ரெடி பண்ணிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி இந்த வழிபாடை செய்யலாம். இப்படி முருகப்பெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட் புக்ல, அப்படி இல்லைன்னா பேப்பர்ல எழுதிக்கோங்க. அந்த மந்திரம் என்னன்னு நானும் இப்ப உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சரவண பவாய குமார தேவாய நமக. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சரவண பவாய குமார தேவாய நமக. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சரவண பவாய குமார தேவாய நமக. இந்த மந்திரத்தை ஆறு முறை நீங்க எழுதுங்க. இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஆறு முறை எழுதுனதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட முக்கியமான அந்த ஒரு வேண்டுதலை சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க மந்திரம் எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த நோட் புக்கை நீங்க பூஜை அறையில வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயும் வைக்கலாம். அடுத்ததா பேப்பர்ல நீங்க மந்திரம் எழுதி வச்சிருக்கீங்கன்னா அது அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆகும் போது மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. சக்தி வாய்ந்த இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோட நீங்க எழுதும் போது நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய யாரு மூலமாவது முருகப்பெருமான் உங்களுக்கு காமிப்பாரு. அதனால நம்பிக்கையோட எழுதி பாருங்க. இப்ப அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரம் நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பரிகாரம். அதனால பண கஷ்டம் இருக்கிறவங்க, வறுமை விலகணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும் தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, நமக்கு இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தி ஏற்கனவே இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது கூட சேர்ந்து இன்னொரு அற்புதமான சேர்க்கையும் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த செவன் எயிட் சிக்ஸ்ங்கிறது ஒரு டிவைன் நம்பர். இன்னைக்கு எப்படி இந்த சேர்க்கை வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி பதினாறு. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் ஆறையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு சனிக்கிழமை, இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா எட்டு. அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி நாலாவது வருஷம், இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் சேர்க்கும் போது நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நம்பரை பயன்படுத்தி தான் இந்த பணவசியத்துக்கான பரிகாரத்தை இன்னைக்கு நாம செய்ய போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாசத்திலையும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிப்பாரு. அந்த வகையில சூரிய பகவானோட நகர்வை பொறுத்து தான் நமக்கு ஒவ்வொரு தமிழ் மாசங்களும் வருது. அந்த வகையில நல்ல ஒரு பணவரவு நமக்கு ஏற்படுறதுக்கு சூரிய பகவானுக்குரிய சுவிட்ச் வேர்டையும் இந்த பரிகாரத்துக்கு நாம யூஸ் பண்ண போறோம். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா எழுதுறதுக்கு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யணும். அதாவது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்க செய்யலாம், உங்களுக்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்ப அமைதியான இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற சுவிட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுறதுக்கு முன்னாடி கவுண்டிங்காக அந்த பேப்பர்ல நீங்க நம்பரை போட்டுக்கோங்க.
முதல்ல ஒன்ல இருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் கொடுத்திருக்க கூடிய ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரும் சேர்ந்த காம்பினேஷனை இருபத்தி ஒரு முறை எழுதிக்கோங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Golden sunrise rainbow joy seven eight six. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Golden sunrise rainbow joy seven eight six. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ். இந்த மாதிரி இருபத்தி ஒரு முறை எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையிலையும் நீங்க வைக்கலாம். இந்த பேப்பர் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ் மேலும் மேலும் நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.